ஓம் ஸ்ரீ துர்கா தேவியே நமக. ஓம் ஸ்ரீ துர்கா தேவியே நமக. ஓம் ஸ்ரீ துர்கா தேவியே நமக. அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகி பிடாரி முப்பியம்மாவுக்கு சப்தகன்னி மாதாவில் உள்ள வாராகிக்கு மந்திரங்கள், புஷ்பங்கள், தூபங்கள், நைவேத்தியங்கள் சமர்ப்பயாமி. கலையாத கல்வி, கபடற்ற நட்பு, குறையாத வயது, குன்றாத வளம், போகாத இன்பம், பரவசமான பக்தி, இனியற்ற உடல், சலியாத மனம், அன்பான துணை, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி.